திருச்சிற்றம்பலம். அர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று உமா மகேஸ்வர மூர்த்தி என்ற சிவபராக்கிரமத்தில் நாம் சிந்திக்க உள்ளோம். உலகமனைத்தும் பெண்களோடு கலந்து இன்பம் அனுபவிக்க திருவுளம் கொண்டு நம் பெருமான் கைலாய மலையில் வீற்றிருந்து அருளும் கோலமே உமா மகேச மூர்த்தி. உமா தேவியாரே உலகத்தின் அன்னையாக இருக்கின்றாள். இறைவனின் திருக்குறிப்பின்படி ஒவ்வொன்றினையும் செய்து வருகின்றாள். நெருப்பிலிருந்து வெப்பத்தை பிரிக்க முடியாதது போலவும், நீரிலிருந்து குளிர்ச்சியை பிரிக்க முடியாதது போலவும், மலரிலிருந்து மணத்தை பிரிக்க முடியாதது போலவும் இவளை சிவத்திலிருந்து பிரிக்க முடியாது. இவள் கருணை வடிவம் கொண்டவள். ஐந்து வகை செயல்கள் ஆற்ற ஐந்து வகை பேதங்களாக தோன்றுகின்றாள். அவை முறையே பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்பனவாகும். ஆதிசக்தி என்பவள் ஆன்மாக்களுக்கு சுகத்தை கொடுக்கின்றாள். இச்சாசக்தி என்பவள் சிருஷ்டி தொழிலை செய்கின்றாள். ஞானசக்தி என்பவள் ஆன்மாக்களுக்கு உடைய கண்மங்களையும் புவன போகங்களையும் கொடுக்கின்றாள். பராசக்தியானது பக்குவ ஆன்மாக்களை கருணையால் அனுக்கிரகிக்கின்றாள். ஆதிசக்தியானது ஆணவ மலம் பக்குவமாகும்படி செய்கிறது. ஞானசக்தியானது ஞான ஒளியாகிய உடல் ஒளியாக காட்சி தருகின்றாள். இந்த ஐந்து சக்திகளும் செயலாற்றும் பொழுது சதாசிவ மூர்த்தியாக மாறுகிறது. இந்த கருத்தினால்தான் சக்தி தான் சிவத்தை ஈன்றும் என்று அருணந்தி சிவாச்சாரியார் கூறுகின்றார். கும்பகோணத்தில் அருகில் கோனேரி ராஜபுரம் உள்ளது. இங்குள்ள மூர்த்தியே உமா மகேஸ்வரர், பூமிநாதர் எனவும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் திருப்பெயர் தேக சௌந்தரி. இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனுக்கும் இறைவிக்கும் இளநீர், தேன், பால் அபிஷேகம் செய்ய குஷ்ட நோய்கள் தீரும். இங்குள்ள வைத்தியநாதர் முன்பு ஒரு முறை ஜபம் செய்தால் 100 பங்கு ஜபம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இடங்கள், காலி இடங்கள், தொழிற்கூடங்கள் போன்றவை வாங்கும் பொழுது இந்த கோயிலுக்கு சென்று பூமிநாதரை வழிபட்டு அங்கிருந்து ஒரு பிடி மண் எடுத்து வந்து நமது இடத்தில் வைக்க நாம் வாங்கும் பூமி நம்மை விட்டு அகலாது. அப்படிப்பட்ட தலத்தை நாமும் சென்று வணங்கி நலத்தை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.